சிரம்பான் ஜாலான் டெம்பளர் ஸ்ரீ ராஜ முனீஸ்வரர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரலாற்றை கொண்டிருக்கும் சிரம்பான் ஜாலான் டெம்பளர் கல் உடைக்கும் குவாரி என்ற இடத்தில் ஸ்ரீ ராஜ முனீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. காலம் காலமாக பராமரித்து வந்த ஆலயம் இதற்கு முன்னர் ஜேகார் அரசு ஊழியர்களால் உருவாக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இடமாற்றம் கண்டு ஆலய திருப்பணிகள் முடிந்து மாநில அரசாங்க அனுமதியோடு இன்று சிறப்பாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இக்கும்பாபிஷேக விழாவில் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜ அருள்குமார், முன்னாள் சட்டமன்ற சபாநாயகர் டத்தோ முரவி மற்றும் அன்புள்ள கவிமாறன் உட்பட ஆயிரக்கணக்கான சுற்றுவட்டார மக்களும் பங்கெடுத்துக் கொண்டனர். புதிய பொலிவுடன் காட்சியளிக்கும் ஸ்ரீ ராஜமுனீஸ்வரர் ஆலயத்தின் மேம்பாட்டிற்கு போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் சார்பில் ஐம்பதாயிரம் ரிங்கிட் நிதி வழங்கி இருப்பதாக நீலாய் சட்டமன்ற உறுப்பினர் ஜ அருள்குமார் மேலும் சுட்டிக்காட்டினார்.